பழங்கஞ்சி கூடாதுன்னு சொல்கிறேன். ஆனால் நான் விடிய காலம் நித்திர ஒழும்பின வச்சுக்க பழங்கஞ்சியாக குடிக்கிறது.
பழங்கஞ்சி குடிக்கிறது.
ஒரு சொம்பில் எடுத்து ஊற வச்சுட்டு நான் வீட்டுக்கார.
என்ன குளிர்மை என்ன, அதில் ஒரு பாக்டீரியா படை ஒன்று.
கருங்கல்ல வந்து அடிச்சிட்டு அந்த டஸ்ட்டை போட்டுட்டு தான் சுட்டினோம். கத்தின்ற கூரை இருக்கா பாருங்க, எப்படி கூரைன்னு சொல்லி சும்மா காட்டுங்க உங்களோட பார்வையாளர்களுக்கு இந்த கத்தின்ற கூரை. அம்மா பிளேட் மாதிரி இருக்கு. இந்த ஓலைகளுக்கா குழாவி கூடுவாலும் இருக்குமே என்ன? எவ்வளவோ அண்ணா மேலே ஏறிக்க எங்களோட பார்வையாளர்கள் ஒரு வணக்கம் சொல்லுவோம். வணக்கம் சொல்லுங்க பார்வையாளருக்கு.
வணக்கம் வணக்கம். பனையை பாதிக்கா நான் அப்படி வெட்டி வெட்டி கிடக்கு.
வெற்றி அதான் அடிக்கொட்ட வெட்டணும்னு சொல்றீங்க.
ஆ ஆ அடிக்க ஆ ஒன்று ரெண்டு வெட்டுறால இப்போ பாலை வராது வராது பாலை.
ஒன்று ரெண்டு வெட்டுறது பாதிக்கும், பாலை வாரது விந்தும் சின்னவர் வேற நல்ல தொழிலாளி எழுபது ரூபாய் எடுக்கும் என்ன?
மற்ற பனைய மற்ற ஆமாம், இப்போ சீசன் இல்லை, இப்போ சீசனுக்கும் கொஞ்சம் குறைவாக வரும் சம்பளம்.
ஓமாம். ஆ சரி.
ஏன்டா விற்கிற விற்று போட்டு மிச்சத்தை வடி
இங்கேயும் ஒரு பனை சீவுறார். உங்களோட வாசலில் சொன்னால் இவர் தான் இந்த தனிப்பனை கல். ஒரே ஒரு பனை ஒன்று நிற்கிது வயலுக்குள்ள.
வா வா இங்கே அடுத்த ரெண்டாவது மைல் நாங்கள் இருக்கிற இடம் அப்படின்னு விளங்குதா? சட்டப்படி பறந்து போகுது. வா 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 ரெண்டு மான்
சட்டப்படி இருக்கு, கடவுள் அந்த மாதிரி இருக்கு.
கொஞ்சம்
தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நான் அங்கே வந்து நிற்கிறேன்னு சொன்னால் வடமாகாணத்தின் யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் தென்மராட்சி பிரதேசத்தின் கரம்பகம் பிரதேசத்துக்கு வந்திருக்கிறேன். இன்றைக்கும் தமிழ் எந்திரனுடைய தேடலில் ஒரு வித்தியாசமான முயற்சி ஒன்றை நான் ஆவணப்படுத்த போகிறேன். என்னென்னு சொன்னால் சீவல் தொழிலாளிகள் தொடர்பான ஒரு ஆவணப்படுத்தல். இந்த காலகட்டத்தில் எல்லாருமே நாங்கள் ஒரு ஆன்லைனில் வேலை செய்கிற கேட்ட மாதிரி எங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஒர்க் ஃப்ரம் ஹோம் அல்லது எவ்வளவு சுகமாக காசு உழைக்கலாம்ன்றதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இதனால் வந்து பல தொழில்கள் அழிஞ்சு கொண்டு போகுது. அதில் முக்கியமாக வந்து இந்த சீவல் தொழில் ஆரம்ப காலம் தொட்டே இது நூறு வருடங்களுக்கு மேற்பட்ட ஒரு வரலாற்றையுடையதான் இந்த சீவல் தொழில். இந்த சீவல் தொழில் வந்து போதை என்கிற விஷயங்களுக்கு அப்பால வந்து அது சார்ந்தும் ஒரு சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்குது. அது சார்பான அவர்களது வாழ்வியல், அவர்களது அங்கே இருக்கிற சந்தோஷமான விடயங்கள், துக்கமான விடயங்கள், எவ்வளவு கஷ்டப்பட்ட அந்த தொழிலை அவர்கள் செய்யணும் என்றதை தான் இந்த தமிழ் எந்திரன் ஆவணப்படுத்த போகிறான். அடுத்த தலைமுறைக்கும் இந்த தொழில் தொடர்பான ஒரு விழிப்புணர்வை கொண்டு போக வேணும். அவர்களுடைய அந்த பனையில் ஏறுறது மற்றது அதில் இருக்கிற ஆபத்தான விடயங்கள் சிலது இருந்தாலும் இப்போ இன்னொரு பக்கமாக நாங்கள் கதைச்சோம்டா இந்த தொழில் அழிய விட்டால் வேறு வேறு கார்ப்பரேட் கம்பெனிகள் அதுகள் வந்து எங்கள்கிட்ட வந்து பியர் அதே மாதிரி வேறு வேறு மதுபானங்களை கொண்டு வந்து எங்களில் திணிச்சு அது தொடர்பான ஒரு ஆபத்து நிலைமைகள், நோய் நிலைமைகளும் இருக்குது. எனவே வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு சுகாதார ஊழியராக வந்து இதை ஒரு ப்ரமோட் பண்ணக்கூடிய தலைப்பு இல்லாட்டியும் நான் யோசித்த விஷயம் என்னென்னு சொன்னால், எங்களுக்குள்ள இருக்கிற சரியான பயங்கரமான ஆப்ஷனுகள் வந்துட்டுது. இப்போ அதுக்குள்ளேருந்து எங்களை பிள்ளை குட்டிகளை காப்பாற்ற வேணும். அதோடு ஒப்படைக்க இந்த வந்து இந்த கல் உற்பத்தியாளர்கள் இந்த வாழ்வியலை ஆவணப்படுத்துறதும் அதில் இருக்கிற விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறதும் இந்த காலத்தின் தேவையாக இருக்குன்னு நான் யோசித்தேன். நான் இது கனவேருக்கு பிழையாப்படலாம், ஆனால் அவர்கள் சார்ந்தும் ஒரு வாழ்க்கை முறை இருக்கின்றது தான் இந்த தமிழ் எந்திரன் காட்ட போகிறான். வாங்கோ காணொளிக்குள்ளே போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
சரி, இப்போ வந்து நான் வந்து கரம்பகம் பிரதேசத்தில் தான் ஒரு இந்த தொழிலை விசுவாசமாக செய்யக்கூடிய ஒரு தொழிலாளி சுரேஷ் அவர்கிட்ட வீட்டை போய் அவர் காலையில் எழும்பினதுலேருந்து இந்த தொழிலை எவ்வாறு விசுவாசமாக செய்கிறார், அவ இதில் எவ்வளோ உழைக்கினம், அதே நேரம் அவ இந்த பிள்ளைகளின் வாழ்க்கை முறை எப்படி இருக்குது, இது சார்ந்த ஒரு சமூகம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்குது ஒரு கிராமிய மட்டத்தில் வந்து இப்போ வெளிநாடுகள்லேருந்து இந்த காணொலியை பார்க்குற ஆட்களுக்கு விளங்கும் இது ஒரு அப்படி ஒரு வேறு லெவல் லைஃபாக இருக்கும். அந்த வாழ்க்கை முறையை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க சுரேஷ் அண்ணன் இந்த வீட்டுக்கு போயிட்டு அதை காட்டிட்டு அவருடைய வாழ்க்கை முறையை வந்து நான் எப்படி ஆரம்பித்து நித்திரையால் எழும்புறதுலேருந்து என்ன நடக்குதுன்னு காட்டிட்டு அவருடைய தொழில் தொடர்பான விஷயங்களையும் உங்களுக்கு காணொலியில் பார்க்கலாம். வாங்க.
ஓகே, இனி அதை எடுத்து இந்த டஸ்ட் எடுத்து அதில் கொட்டணும். இந்த கத்தி தீட்டுற விஷயத்தை பார்த்தோம்னா, அந்த கத்தி தீட்டுறதுல வந்து கருங்கல்ல வந்து அடிச்சிட்டு அந்த டஸ்ட்டை போட்டுட்டு தான் திட்டினோம். கத்தின்ற கூரை இருக்கா பாருங்க, எப்படி கூரைன்னு சொல்லி சும்மா காட்டுங்க உங்களோட பார்வையாளர்களுக்கு இந்த கத்தின்ற கூரை. ஆமாம், பிளேட் மாதிரி இருக்குது, மினுங்குது. இது வந்து அந்த சேகரிக்கிற கொள்கலனை வந்து அவர் வடிவாக தண்ணியால் உறைஞ்சி எல்லாம் கழுவுறார். நீட்டாக செய்ய வேணுமென்ற நீண்ட நேரம் அந்த பதநீர் வந்து இருக்கணுமென்றக்கா அப்படி செய்கிறார்.
கோழி குஞ்சு இருக்குது. அவன் லைஃப் வந்து ஒரு சந்தோஷமான லைஃப். இந்த சோலையை பாருங்க, தென்னை மரங்களா மரங்கள் எல்லாம் இருக்கு. தினசரி வந்து மரம் ஏறுறது வந்து ஒரு பெரிய உடற்பயிற்சி. அதால் வந்து ஒரு இறுக்கமான தேகமாகவும் இருக்கும். அது சரி, இப்போ வந்து அந்த தொழிலாளி வந்து தொழிலுக்கு பு புறப்படுறதுக்கு ரெடி ஆகிறார். தண்டு இந்த ஜெயனக்கூடு, அந்த ஆயுதங்கள், டியூப்புகள் அதில் எடுத்து தொழிலுக்கு போகிறதுக்குரிய இதுகளை செய்து கொண்டிருக்கிறார். அதை கும்பிட்டு தொழிலை வந்து பக்தியாக செய்யணும். அதை கும்பிட்டு ஆரம்பிக்கிறார். பிள்ளைகளெல்லாம் கொண்டு வந்து அவருக்கு காசி மாதிரி எல்லாம் கொடுக்கணும், தேத்தண்ணி கொடுக்கணும், செருப்பை கொடுக்கணும். சரி, இப்போ வந்து அண்ணா வந்து தொழிலுக்கு மேலே ஏற போகுது. அண்ணாவோட மேற்கொண்டு எங்களோட சந்தேகங்களை கேட்போம், எப்படி எப்படி இருக்குமெண்டு. டெய்லி ஏறுற பனையன்றபடியா ஓகே, இல்லாட்டி இந்த ஓலைகளுக்கா குழாவி கூடுவாலும் இருக்குமே என்ன?
இடத்தின் அழகை பாருங்க, எப்படி இடம் என்று பாருங்க. இப்போ வந்து அந்த தொழிலாளி இந்த கல்லை வடித்து நீட்டாக விடுறார். கொள்கலனுக்குள்ளே கல் ஊற்றுனது பாருங்க அப்படி என்று. எவ்வளவோ பொறுமை வேணும் இந்த தொழிலுக்கும். இப்போ இன்னொரு இடத்தை அடுத்த பெனைக்கு வந்து அந்த தொழிலாளி வந்து போக போகிறார். இந்த இடத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு துருசு கிடங்கு ஞாபகம் மேரிக்கு நல்ல தண்ணி நிற்கும், அதுக்குள்ளே போய் அதுக்குள்ளால சீவ நல்ல ஒரு சீனரியாக இருக்கும். இடத்தை பாருங்க. கரம்பகம் வடமாகாணத்தின் யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் தென்மராட்சி பிரதேசத்தின் ஒரு பகுதி. இதுக்குள்ள ஒரு வித்தியாசமான இடம், நல்ல அழகாக இருக்குது பாருங்க. அண்ணா மேலே ஏறிக்க எங்களோட பார்வையாளர்கள் ஒரு வணக்கம் சொல்லுவோம். வணக்கம் சொல்லுங்க பார்வையாளருக்கு.
வணக்கம் வணக்கம்.
வெற்றி வெற்றி உண்டாகட்டும். இப்படி ஏறுறாருண்டு பாருங்க. அவைகள புள்ளிகளும் படித்து ஒரு பெரிய இடத்துக்கு வரணும். அதே நேரம் இந்த தொழிலையும் யாராவது ஒரு ஆள் செய்யணுமென்றது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். ஏனெண்டா இதை நாங்கள் கைவிட்டோமெண்டா இதை விட மோசமான ஐட்டங்கள் எங்களோட சமூகத்துக்கு இறங்கும். இதோட ஒப்படைக்க அதுகள் தார விளைவு பார தூரமாக இருக்கும். விடியப்புறம் வந்து இந்த காணொலியை இந்த லீவு நாளில் எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். பாருங்க, அந்த அவர் அதை வச்சுட்டு அந்த கல்லை எடுத்து பண்ணுறார். அண்ணா ஒரு பாலையில வந்து கிட்டத்தட்ட எவ்வளவு கல் ஊறும்?
மூன்று போத்தல் அஞ்சு போத்தல்.
வெயிலுக்கு கூட ஊறுமோ?
வெயிலுக்கு கிளைமேட் ஒரே மாதிரி இருந்தால் சரி.
Right right. மழையண்டா தான் கொஞ்சம் பிசக கொடுக்கும் என்ன?
ஆமாம்.
அண்ணா எத்தனை வயதுல இந்த தொழில் பழகினது?
நான் பழகி ஒரு இருபத்தாறு வயசு.
இருபத்தாறு வயசு. அப்பாவும் சீவல் தொழிலாளியோ?
இல்லை இல்லை, அப்பா கொமிட்டியாக இருந்தார், மிக்லாப்.
ஆ, ரைட் ரைட்.
அப்பா சங்கத்தில் ஒரு பணியாளர்.
ஆ, சரி சரி. பனை தென்னை வள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கத்தின் பணியாளராக இருந்தாரோ?
ஆமாம் ஆமாம். இப்போ ஓய்வில் இருக்கிறார்.
ஆ, ரைட் ரைட். இந்த கல்லை வாக்குறார் பாருங்க மேலே வச்சு. ஆனால் முட்டி கட்டுறதா டீப்பா அந்த அதுக்குரிய பதமாக இருக்கும் கூட முட்டி தான். ஆனால் காத்துன்ற பிரச்சனைகள் இருக்காகும் என்ன?
முட்டியா நகர்த்தா இது காற்று கொஞ்சம் உயரம் வந்தபடியா நான் போத்து அடிக்கிறாங்க.
சரி சரி சரி.
மற்ற பையனுக்கு முட்டியா காற்றுக்க போத்து இருந்தால் டக்குன்னு சீவி போடலாம்.
ஓமாம். அங்கே பாருங்க, இந்த கேபரேட்டர்னு சொல்லி நொங்குல தான் இப்போ கள்ளு சீவினம். முதலாவது வந்து வாழைன்ற இதில் சீவினம். ஆனால் உதான் இந்த கேபரேட்டு சீவுறன்றது
இல்லை அண்ணா இல்லை, இது எடுக்கு பாலப்பனை.
இடுக்குப்பாளையோ?
ஆமாம், உடுக்கு பாலம்.
அந்த நொங்குல சீவுறது.
காப்பனை சீவுறா இனிதான் வேலை செய்யணும்.
Right right. ஆ, இது சூம் அவுட் ஆகுது. அதில் அவர் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பண்ண வந்து சிங்கல் மேலே எல்லாம் கல்லை சேகரிச்சுட்டு ரங்குறார் மெது மெதுவாக. கஷ்டப்பட்ட வேலை தான், சரியான கஷ்டம். எங்களோட வெயிட்டை கொண்டு மேலே ஏற வேணுமே. ஆனால் நல்ல தொழிலாளிகளுக்கு ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு பேனை சீவிராக்களும் இருக்கா?
என்னண்ணா?
நல்ல தொழிலாளிகளுக்கு ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு பேனை சீவிர தொழிலாளிகளும் இருக்கோ?
ஆமாண்ணா, பத்து பதினஞ்சு இருபது பதினஞ்சு சீவலாம்.
ஆஹா. இந்த கல்லுல என்ன இப்போ காகம் அதுகள் அலையாட்டி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு என்ன?
ஆமாம்.
விட்டமின்கள் அதுகள் எல்லாம் இருக்குதுக்குள்ளேயே என்ன?
ஓ கல் தானே நான் முதலிடம்.
பழுதாகாம எடுத்தா சரி என்னண்ணா?
உடம்புக்கும் பிரச்சனை இல்லை.
ஓ,
நான் கல் கொண்டு வருது.
இப்போ நொங்கு வெட்டுனாங்க தானே, இந்த நொங்கு வெட்டேக்கு அது இந்த பெனையை பாதிக்குமா சீவலை?
ஆமாம். நொங்கு வெட்டுறா சொன்னால் முழு பனை நொங்கையும் வெட்டி விட்டார் ஒரு பனையில்.
ஓ
ஒரு பங்குனி மாதம் வெட்டினோம்னு சொன்னால் அந்த பனை திருப்பி ஒரு ஐப்பசி மாதம் திரும்பி பாலை வரும்.
ஓ
பாலை வந்தால் நாங்கள் அதை சீவலாம்.
ஓமாம்,
இப்போ உங்களுக்கு குடிக்கிறதுக்கு அந்த நொங்கு வெட்டுறேன்றால் தனியாக ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ வெட்டுறேன்றால் அது திரும்பி வராது பாலை.
வராது.
முழுக்க வெட்டினா தான் அடுத்த போ அடுத்த போ பாலை முன்னுக்கு வரும்.
அடுத்த வரும். ஓ ரைட் ரைட் ரைட், பாதிக்கும் என்ன?
இந்த வருஷத்துக்கு ரெண்டு தரம் வரும். பனையை பாதிக்காது. நான் அப்படி வெட்டி வெட்டி கிடக்கு.
ஓ அதான் அடிக்கொட்டை வெட்டணும்னு சொல்கிறீங்க.
ஆ ஆ அடிக்க ஆ ஒன்று ரெண்டு வெட்டுறால இப்போ பாலை வராது வராது பாலை.
ஒன்று ரெண்டு வெட்டுறது பாதிக்கும், பாலை வாரது விந்தும் சின்ன நபர் வராது.
மற்ற பனையை மற்றது இருக்கும் தானே, அதுகள் அதுன்ற பதத்துக்கு பனங்காய் விழுந்து கொட்டை இது என்றால் வராது.
ஓ ஓமாம் ஓ
ஒப்பிச்சு வெட்டி விட்டால் ஒரு நாலு அஞ்சடி பாலையாவது திரும்பி வரும் ஒரு பனையில்.
ஆமாம். ஒரு பாலை வந்தாண்டா எத்தனை மாது சீவலாம்?
குறிப்பிட்ட ஒரு மூன்றரை மாதம் நாலு மாதத்துக்கு நாலு மாதத்துக்கு சீவலாம்.
நாலு மாதத்துக்கு சீவலாம்.
அதுக்கு மேற்பட்ட பனையால் நிற்கிது.
நிற்கிது அது பெனைண்ட இது அந்த மேலே சாறு ஏறுறதை பொறுத்து தானே என்ன?
ஒரு பனையை பொறுத்து ஒரு பனையை பொறுத்து.
பண்ண அந்த கல்லையும் கொண்டு முன்னுக்கு வச்சுட்டு உருட்டி கொண்டு வாரார் கஷ்டப்பட்டு கொண்டு. இவ்வளோ அண்ணா, எதிர்காலத்தில் இந்த இப்போதைய சமூகம் வந்து இந்த தொழிலில் ஆர்வம் இருக்கோ?
எதிர்காலத்தில் எங்கெந்த வயசு எங்கெந்த தொழில் முடியும் இதுக்கு தொழில் நிற்கும் போல கிடக்கு.
தொழில் நிற்கும் போலாம் இருக்கேண்ணே.
ஆமாம், ஆட்கள் இல்லை அவ்வளோத்துக்கு இப்போ
உண்மைதான். இப்போதைய படிகளுக்கு இல்லை பழகுறதில்ல சீவுறதில்ல பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லையாண்ணே.
இல்லை விருப்பம் இன்ட்ரெஸ்ட் இல்லையோ.
இப்போ இந்த தொழிலை
ம் சொல்லுங்க.
செய்து கொண்டு உண்மையாக வாழ்க்கையை நடத்தக்கூடிய மாதிரி இருக்குதானே. சம்பளம் எத்தனை நாளைக்கு ஒருக்கா தாரவே?
பத்து நாளைக்கு ஒரு கால் சம்பளம்.
எத்தனை நாளைக்குன்னா?
பத்து நாளைக்கு ஒரு கால்.
பத்து நாளைக்கு ஒருக்கா சம்பளம்.
ஒவ்வொரு மூன்றாம் தேதி பதின் மூன்றாம் தேதி பதிமூன்றாம் தேதி.
நல்ல தொழிலாளி எழுபது ரூபா எடுக்கும் என்ன?
ஆமாம், இப்போ சீசன் இல்லை.
ஓமாம்.
இப்போ சீசனுக்கும் கொஞ்சம் குறைவாக வரும் சம்பளம்.
ஆ சரி.
ஏன்டா விற்கிற விற்று போட்டு மிச்சத்தை வடசாலைக்கு ஏற்றுறாங்க.
ஓமாம்.
வயலில் கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
ஓ
இந்த மாதிரி ஒரு மாதம் ரெண்டு மாதம் போ
ஓமாம்.
நாங்கள் இருபது கல்லில் கொடுத்தாலும் எங்களுக்கு கொள்ளணும் சம்பளம் அப்படியே வரும்.
Okay okay okay. முதல்ல ஒரு நல்ல வித்தியாசமான மண் தரையை பார்த்துனாங்க. இப்போ ஒரு வயல் நீளத்தில் அண்ணா வந்து நிற்கிது. இங்கேயும் ஒரு பையனை சீவுறார். உங்களோட வாசையில் சொன்னால் இவர் தான் இந்த தனிப்பனை கல். ஒரே ஒரு பனை ஒன்று நிற்கிது வயலுக்குள்ள. அதுக்கு என்ன போகுது. அது என் வாழ்க்கையும் இப்படியே அது என் முயற்சிக்கு இன்னும் மேலே மேலே போகணும். அதான் ஆசை.
நேர வேறங்க ஒரு மயில் ஒன்று போகுது நாங்கள் போகிற வழியில். அங்கே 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 ஆள் ஓடி போகிற பிடிப்பான். சிக்கு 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 வா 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 வா. இங்கே அடுத்த ரெண்டாவது மயில். நாங்கள் இருக்கிற இடம் அப்படின்னு விளங்குதா? சட்டப்படி பறந்து போகுது. வா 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 வா. ரெண்டு மான் மயில். வா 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 வா. ரெண்டு பேர் நல்ல காட்டு வாசம் அடிக்குது அப்படியே மண்ணுக்குள்ள. இந்த மண் மனம் தெரியும் தானே. இதுக்குள்ளால போய் இன்றைக்கு அன்னைட்டு என்ன மாதிரி கல் சீவிராரு. உண்மையாக உடன்கல் வந்து நல்ல இது, அது குடிக்கலாம். உடன்கல் வந்து அதில் பாதிப்பு இருக்குது. அது மாதிரி அந்த காகம் வந்து நக்கினா தான் அதில் அமீபாசிஸ் என்று அமீப வயிற்றுழைவதில் வேறு வயிற்றோட்டம் ஈரல் பழுதாகும். இப்போ இருக்கிற கெட்ட சாமான்களுக்கு இது எவ்வளவோ மேல். இந்த அம்மை நோய் வந்தால் எல்லாம் குளிர்மைக்கு குடிக்கிறது ஆக்கள். இப்படி இடத்துல இந்த லொக்கேஷனில் வந்து இப்போ வெளிநாட்டாக்களுக்கெல்லாம் ஆசை இருக்கும் ஒரு கல்லை குடிக்க, அப்படி ஒரு மன நிறைவாக இருக்கும். சும்மா சொல்கிறது தானே இப்போ ஆக்கள். இது ஒரு வித்தியாசமான எங்கட கிராமிய வாழ்க்கை. இதை நாங்கள் மற்றவைக்கு விட்டு கொடுக்கக்கூடாது. இது எங்கட அடையாளம்.
இப்போ நாங்கள் இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த இடத்துல வந்து அண்ணன் வந்து அந்த பாரம்பரிய முறையில் முட்டியில் செய்யுது தொழில். அது கொஞ்சம் வந்து அந்த பாதுகாப்பாக இருக்கும். അതിൻ്റെ தரமும் வந்து வேறு. அதை போய் பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி.
காலையிலையோ மாலையிலையோ கல் கூட விட்ற?
காலையெல்லாம் கூட இருக்கும்.
ஓ காலமே இவ்வளோ?
பின்ன காலை மேலே பத்து பத்து கல் கிடந்தால் பின்னேரத்தில் ஒரு அஞ்சு ஆறு கல் கிடக்கும். அதுக்கு மேலே கூடாது.
ரைட் ரைட்டா. இப்போ நான் நினைச்சேன் வெயிலுக்கு ஆவி இருக்குது மாறித்தானே காலையில்.
இல்லை இல்லை, நேர
அப்போ இரவு தான் கல் விட்ற கூடன்றீங்க.
நேர வித்தியாசம் தானே.
எந்த கல் பழுதாரதான் கூட? அப்படி மாலை கல் தான் எவ்வளோதான் அம்பக்கை என்ன? காலை கல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குமே என்ன?
பின்னேரத்தில் சீவி கொண்டு வச்சோம் என்றால் காலம் எடுக்க கல் நல்லா இருக்கும்.
ஓ ஓ
அதே மாதிரி காலை மேலே சீவி கொண்டு வச்சால் பின்னேரம் கொஞ்சம் பழுதாகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வெயில் வெயில் தானே.
இப்போ காலை கல்ல உடனே ஒடிச்சா பெருசாக அந்த வரிக்கிற தன்மை இல்லை தானே? உடன் கல் நல்ல தானே உடம்பு.
இல்லை இல்லை, உடங்கல் நல்லா வேண்டாம். ஒரு வேணா கல் உடம்புக்கு நல்லா. குழந்தை சில பேர் குழந்தை பிள்ளைகளுக்காண்டு சொல்லி பண்ணி கொண்டு போவினோம்.
ம் ம் ம்
போத்தில் ஒரு வேணா கல் தான் கொண்டு பண்ணி கொண்டு போவினோம்.
ம் கருப்பணி சீசன் முடிஞ்சுதானே?
இப்போ செய்யலாம், நான் செய்யலை இந்த முறை.
ஆ
நான் ஒவ்வொரு வரைக்கும் செய்கிறேன்னா இந்த முறை செய்யலை.
Right right. கருப்பணி எவ்வளோ போனது கடைசியா ஒரு போத்தில்?
ஒரு போத்தில் கருப்பணி எவ்வளோ போனது அண்ணா கடைசியா?
நூற்றி இருநூறு இருநூற்றம்பது ரூபா போகுதானே இப்போ.
ஆ right right. இது வந்து முட்டியில் சேகரிக்கிற கல். மேலே பாருங்க அண்ணா, மேலே ஊற்றுது தெரியுதா? ஆனால் முட்டி கல்லுக்கும் இந்த பிளாஸ்டிக் போத்தில் கட்டுறதுக்கும் என்ன சுவ வித்தியாசம் இருக்கோ?
ஓகே என்ன
முட்டி கல்லுக்கும் போத்திலுக்கும் வித்தியாசம் இருக்கோ கட்டுறதுக்கு?
கட்டுறதுக்கோ?
ஓமாம்.
ஆமாண்ணா, கொஞ்சம் மினக்கணும்.
ஓ, சுவ வித்தியாசமோ?
இல்லை பாருங்க வேணும்.
அடுத்து விழுத்துற பாலசி. இப்போ அண்ணாட்ட வந்து ஒரு நொங்கொண்டு வெட்டி தர சொல்லி கேட்டேன் நான். அண்ணா அந்த பெனையில் வெட்டி போட்டது இப்போ நான் குடிக்க போகிறேன். என்ன குளிர்மையான சாமான். நன்றி அண்ணா.
நன்றி நன்றி.
இதுதான் பருவம் என்ன வயிற்குரு அதுக்கெல்லாம் மன்னிச்சாமா. இந்த வயிற்குருன்ற அந்த வியர்வை சுரப்பின் அடியில் வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன் தானே. இதை போட்டால் இல்லை இதில் நீங்கள் போட்டால் உடனே வத்திரும்.
குளத்த பிள்ளைகளுக்கு பூசுறது எடுத்து ஆ
பூசுறது என்ன வேர்வை.
கொத்த தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணி எடுத்து பூசுறது.
ம் ம் பூசுறவே. இதோ வெளிநாடோ தூரம், இந்த நாடோ வெளிநாடோ தூரம்.
எது உள்ளூர் இப்போ இப்போ யாரை கேட்டாலும் உள்ளூர் தானே எல்லாம் பண்ணுவாங்க.
பின்ன இது அங்கே கிடைக்குதே. உண்மையாக தான் சொர்க்கம், அளவான காசு இருந்தா இந்த நாடு. அண்ணாட்ட இப்போ புலாக்கோழி தர சொல்லி கேட்டேன் நான். உடன்கல் உடனே குடிச்சு பார்க்கணும், இந்த அந்த சுகத்தை அனுபவிக்கணும்னு சொல்லி. இது வெறியாறு இல்லை, இது உடன்கல். எனக்கு ஒரு முறை இந்த உடம்பு குளிர்மைக்கு கல்லுலாம் கழுவுறது சம்பலுக்கு சொன்ன மாதிரி. காணும் அண்ணா கா வெளிநாட்டிலேயே கிடைக்காது இந்த அருமையான மருந்து.
காணும்
சட்டப்படி இருக்கும், கடவுள் அந்த மாதிரி இருக்கு.
கொஞ்சம் குடி.
காணும்.
அந்த வகையில் நிறைய விஷயங்கள் நான் அண்ணாவோட கதைச்சிட்டேன். ரெண்டாலும் இந்த பார்வையாளர்களுக்கு அண்ணாவை அறிமுகப்படுத்த வேண்டிய தேவை எனக்கு இருக்கு. ஏனென்றால் நான் மேனேஜரை போய் இந்த சங்கத்தோட தொடர்பு கொண்டு கேட்டேன்னா ஒரு விசுவாசமான தொழிலாளியை காட்டுங்கோ, நான் வேற நிறைய நேர்காணல் செய்ய வேண்டியிருக்கேன்னு சொல்லி இவற்றை பேரை தான் ரெக்கமெண்ட் பண்ணவர். அந்த வகையில் எங்களோட பார்வையாளர்களுக்கு சுரேஷ் அண்ணா உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்க.
என் எனது பேர் வந்து பார் பாலசிங்கம் பார்த்திபன்.
ம்
என்ன சும்மா நார்மலாக ஷோர்ட் பேர் வந்து சுரேஷ் என்று சொன்னால் தான் எல்லாருக்கும் தெரியும்.
தெரியும். ம்
நான் இப்போ ஒரு பதினாலு வருஷமாக தான் இந்த தொழிலுக்கு செய்ய வலிக்கிட்டேன். அதுக்கு முதல் கூலி வேலைலாம் செய்தேன் நான்.
ம் சரி.
மேசன் வேலைகள் மரங்கள் வர சேர்த்த செய்தோடு கல்யாணம் செய்த அப்புறம் வீட்டுக்காரரை கேட்டேன்.
ம்
வீட்டுக்காரர்கள் சம்மதிச்சினோம்.
ம் ம்
செய்வ செய்வங்க பிரச்சனை இல்லை, களை பொய் களவுகள் இல்லாமல் செய்யணும், தொழில் செய்தால் சரியா.
சரி என்ன
இதுவரை பதினாலு வருஷம் இதுவரை இதுவும் சங்கத்தாலேயோ இதாலேயோ எனக்கு ஒரு நான் ஒரு குற்றவாளி படையில நியாயத்துக்கு தொழில் செய்கிறேன்.
ம் ஒரு கால் நிச்சயமா.
நான் உள்ள நேரம் கல்லை கொண்டு போய் கொடுக்குறேன். விற்பனைகள் எல்லாம் குறைவு.
ம்
யாரும் தண்ணியோடால வந்து அந்த தோட்டக்காரர் ஒரு கல் தான் வேண்டாம் கொடுப்பேன்.
ம்
மற்றபடி பெருசாக விற்கிற கல் உற்பத்தி செய்கிற கல்லை அப்படியே கிளையை கொண்டு போய் கொடுத்துட்டு கிளை சங்கத்தில் போய் சம்பளம்
ம் ம் நிச்சயமா. ம் எத்தனை நாளைக்கு ஒருக்கா சம்பளம் தரேன்னு சொன்னீங்கள்?
பத்து நாளைக்கு ஒருக்கா தருவாங்க.
பத்து நாளைக்கு ஒருக்கா சம்பளம். இந்த தொழிலில் ஏனைய தொழில்கள் மாதிரி வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு தொழில் தானே. கிட்டத்தட்ட ஒரு நல்ல உழைப்பாளியால் எவ்வளவு சம்பளம் எடுக்கலாம்னு சொல்லுங்க.
சும்மா நானே என்ன சும்மா சராசரி பத்து நாளைக்கு ஒருக்கா இருபது இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பேன். இந்த கழிவு விட
கழிவுகளை விட பத்து இருபதாயிரம் ரூபா
பத்து நாளைக்கு ஒருக்கா இருபதாயிரம் ரூபாய் நோமலாக எடுப்பேன்.
மாதம் அறுபது எடுக்கலாம். வடிவா இன்னும் கூட செய்தால் வடிவா இன்னும் கூட எடுக்கலாம்,
அப்படிமா செய்யலாம். இல்லை இதே உற்பத்தியில் இன்னும் ஒரு ரெண்டு மாதம் போக நாற்பதாயிரம் ரூபா எடுக்கலாம் பத்து நாளைக்கு ஒருக்கா.
கூட எடுக்கலாம். பத்து நாளைக்கு ஒருக்கா நாற்பதாயிரம் ரூபா. கிட்டத்தட்ட ஒரு பெரிய தொழிலில் இருக்கிறார்கள், சம்பளத்தை எடுக்கணும். ஆனால் எதிர்வருங்கின்ற சம் சமுதாயம் அல்லது சந்ததி இதில் ஆர்வம் குறைவாக இருக்குது. ஆனால் இந்த தொழில் வந்து அழுகிற ஒரு அபாயத்தில் இருக்குது இந்த ஜெனரேஷனோட.
நீங்கள் நீங்கள் சொல்கிற அங்கே தான் எங்கண்ட சந்ததி பிறகு நீ எங்கண்ட ஏரியாவில் தொழில் செய்கிறதுக்கு ஆட்கள் இல்லை.
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உண்மை கதை.
ஏன்னா இப்போவே நாங்கள் ஒரு நாலு பேர் தான் எங்கள் ஏரியாவுக்கு வயசு ஒரு அஞ்சு ஆட்கள் தான். நானும் இன்னொரு ஆளும் தான். மற்றவெல்லாம் வயசு ஆட்கள். அவ குறிப்பிட்ட நாள் தொழில்காரர் ஒரு வரையுமா ரெண்டு வரையத்துக்குள்ளே செய்து போட்டு அதை விட்டுடுக்கணும்.
ம் நிச்சயமாக தான்.
அதுக்கு பிறகு ரெண்டு பேர் கடைசி ஒரு அஞ்சு ஆறு வரையும் வேலை கூடிய காலத்தில் செய்யலாம்.
ம்
மரம் ஏறுறது நிறைய செய்யலாது.
செய்யல. இப்போ இந்த தொழில்னா ஒரு இப்போ போதை பொருள்னு சொல்லுவினம் தான். ஆனால் இது இப்போ ஏனைய இதுகளோட ஒப்படைக்க கல்லுன்றது வந்து உடனே குடிச்சா அது ஒரு ஆரோக்கியமான விஷயம், மருத்துவ குணங்கள் உள்ள ஒரு விஷயம்.
ஆரோக்கியமாக. ஆமாம்
இப்போ இதை நாங்கள் இதே சுத்தியோட வடிவா செய்தால் ஒரு நல்ல தொழில் இது.
நல்ல ஆமாம்
இப்போ இவ்வ இப்போ இவ்வளவோ ஒரு விஷயங்களுங்கிற சமூகத்தில் திணிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இது அழிஞ்சு கொண்டு போகுது. அப்போ கவலையாக இருக்குது.
ஆ
இப்போ இதை தொடர்ந்து வச்சிருக்க வேணும், அடுத்த ஜெனரேஷன் இதை கொப்பி பண்ணலாம். ஏனென்றால் நிறைய உழைக்கலாம். இப்போ வேற ஆபத்துக்கள் இருக்குத்தான், அதை எங்கேன்னு ஒரு ஆள் தான் அப்படி நடக்கிறது, அது அவதானங்கள் குறைவால.
ஆமாம் அவதான் நாங்கள் குறைவு.
இந்த தொழில் அழிஞ்சதுண்டா இதை வேறு ஒரு பரிணாமத்துக்கு கொண்டு வந்து எங்களுக்கு திணிப்பினம்.
ம்
இப்போ கரியும் உப்பும் கூடான்னு சொல்லி போட்டு பல்லு தீட்டுறதுக்கு இப்போ அதை விற்கணும்.
ம் அதை விற்கணும்.
பழங்கஞ்சி கூடான்ட்டு அமெரிக்காவில் பழங்கஞ்சியை விற்கணும்.
ம்
அப்போ நிறைய விஷயங்களை கூடா கூடான்னு சொல்லி எங்கள்ல இருந்து பிடுங்கிட்டு எங்களுக்கு எதிர்ப்ப விற்கணும். இது அப்படி ஒரு வரலாம்னு எனக்கு ஒரு ஆசை இருந்தது. இப்போ இந்த தமிழ் எந்திரன் யூடியூப் தளத்தினூடாக இதை வந்து ஒருக்கா ஒருக்கா பூஸ்ட் பண்ணி விடுவோம். நல்ல விஷயம். எத்தனை விமர்சனங்கள் வந்தாலும்
பழம் பழங்கஞ்சி கூடாதுன்னு சொல்கிறேன். ஆனால் நான் முடிய காலம் நித்திர ஒழும்பினா வச்சுக்க பழங்கஞ்சி தான் குடிக்கிறது.
விலங்கு ஏன் குடிக்கிறது?
ஒரு சொம்பில் எடுத்து ஊற வச்சுட்டு நான் வீட்டுக்கு
என்ன குளிர்மை என்ன அதில் ஒரு பாக்டீரியா படை ஒன்று மேலே உருவாகுமோ அது எங்களோட உடம்புக்கு நல்ல பயோஃபிலிம். அதுக்கு அந்த வெங்காயம் மிளகாய் வெட்டி போட்டு
வெங்காயம் மிளகா வெட்டி போட்டுட்டு நான் கரைச்சி போட்டு தெரியும் நம்ம வீட்டை காலை மேலே நித்திரா ஒழும்பி ஒரு பத்து மணி அளவு வரும். உங்களுக்கு வேலையில் முடிய பத்து மணி அளவு கொண்டாந்து தருவேன்.
ம் ஒரு தொழிலாளியா இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ அடுப்பியல்? இது உங்களுக்கு உடம்பு கலைகளுக்குன்னு சொல்லி எவ்வளோ அடுப்பியல்?
நான் என்ன குறைவு
ஒன்று ஆசை குடிக்கிறது
ஆசை என்று சொன்னால் கடைசி தண்டு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு பத்து கல் குடிப்பேன்.
சூப்பர். உங்களோட வேலையில் நீங்கள் கவனமாக இருக்கிறீர்கள், அதான்
ஆ அது வேலையெல்லாம் முடிச்சுட்டேன், மரம் ஏறுற வேலை முடிச்சுட்டேன்.
முடிச்சுட்டு செய்வீர்கள். எனக்கு ஆசை, நீங்கள் நிறைய கஷ்டப்படுறீர்கள் நான் பார்த்தேன். நான் இந்த தொழில் தொடர்ந்து இருக்க வேணும். இப்போ வெளிநாட்டால் வாராக்கள் எல்லாம் இப்படியான ஆக்களை ப்ரொமோட் பண்ண வேணும். இப்போ டியூட்டி புரியல் அதுகளை இதில் தூக்கி கொண்டு வந்து இங்கே யாழ்ப்பாணத்தில் நிறைய எல்லாம் கெடுத்தாச்சு.
ம்
நான் இப்படியான தொழில்களில் ஒரு சந்தோஷம் இருக்குது, அதுக்கு கீழே ஒரு சமூக உணர்வு ஒன்று இருக்குது, உண்மையாக இருக்குது, அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும்.
ஆ
அதுகளை தொடர்ந்து கடைப்பிடிக்க வேணும் என்று சொல்லி இந்த அருமையான நேர்காணலை வழங்கி இந்த காணொலியாக்கத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கிய சுரேஷ் அண்ணாவுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு அவரது குடும்பம் பிள்ளைகள் எல்லாரும் நல்லா இருக்கணும் என்று சொல்லி நான் இறைவனை பிரார்த்தித்து இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் அண்ணா.
நன்றி, வணக்கம் அண்ணா.
வணக்கம்.